வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய காணொளி நாணயங்கள் உற்பத்தி செய்ய இந்திய அரசு எவ்வளவு செலவிடுகிறது. முதலில் இயற்கை நம்மை எச்சரிக்கை விடுக்கிறது எப்படி என்பதை பார்க்கலாம். இன்றைய காணொளி வயநாடு இயற்கை பேரிடர் ஒரு எச்சரிக்கை. நண்பர்களே, Nanayak Kalanjiyam குடும்ப உறுப்பினர்களே, உங்களின் நலனே எங்கள் நலம். அன்பு சகோதரர்களே, அன்பு என்ற ஒரு சொல் உலகையே ஆட்சி செய்கிறது. நம்பிக்கை என்ற ஒரு சொல் ஒருவனை தலைவனாக்குகிறது. இயற்கையே உலகின் மகாசக்தி. கொடுப்பதும் எடுப்பதும் எல்லாம் இயற்கையின் செயல். மனிதர்களின் கண்டுபிடிப்பு பணம். அந்த பணம் இன்று நம்மை ஆட்சி செய்வதாக நம்மில் எல்லோரும் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அது உண்மையில்லை என்பதை நாம் அவ்வப்போது உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேதி முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து வரை சென்னையில் கனமழையால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், கடலூர், பாண்டிச்சேரி புயல் வெள்ளத்தால் பெரும் சேதம் ஏற்படுத்தியது. அனைத்து விதமான விஞ்ஞானம் தோற்றது. மின்சாரம், டெலிபோன் இல்லை, ஏடிஎம் இல்லை, உணவு ரோடு இல்லை, இப்படி இல்லை என்று எவ்வளவோ கூறலாம். ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து வரை அனைத்தும் தடை ஏற்பட்டது. பணக்காரன் ஏழை என்ற வேறுபாடு இல்லாமல் சமநிலைக்கு வந்தது. மனிதநேயம் உயிர் பெற்றது. உதவும் கரங்கள் ஓடி வந்தது. மதங்களை சாதிகளை மறந்து நண்பர்களே, உண்மையான இயற்கையை மதியுங்கள். அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவைகளை சார்ந்து வாழுங்கள். மனிதர்கள் உருவாக்கிய பத்தாயிரம் வருட வரலாற்றை விஞ்ஞானத்தையும் இயற்கை வினாடியில் செயலிழக்க செய்தது. இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டும். ஒரு பெரிய பொருளாதார வளம் பெற்ற வயது மூப்பு காரணமாக பல வசதி மருத்துவமனை, அதாவது மல்டி ஃபெசாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் சேர்க்கப்பட்டு இருந்தார்கள். பல நாட்கள் மின்சாரம் இல்லாமல், டீசல் இல்லாமல், ஆக்சிஜன் இல்லாமல், ஏசி இல்லாமல் பல ஐசியூ நோயாளிகள் இறைவனடி சேர்ந்தார்கள். அதில் அந்த நபர் ஒருவர், பெரிய பணக்காரர்களில் ஒருவர். அவர் மரணம் உலகின் மிக பெரிய தண்டனை. கேளுங்கள். அவர் இறந்த பிறகு புதைக்கவும் முடியவில்லை, எரிக்கவும் முடியவில்லை, குளுமையாக வைக்கவும் முடியவில்லை. ஐந்து நாட்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் நூறு மீட்டர் தூரம் ஓடிவிட்டார்கள். புழுக்கள் விழுந்து நாற்றம் எடுத்து கடைசியாக ஏழு நாட்கள் கழித்து கைலாசம் செய்தார்கள். தெய்வம் நின்றும் கொள்ளும், அன்றும் கொள்ளும், என்றும் கொள்ளும் என்பதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும்.
இயற்கை நம்மை அவ்வப்பொழுது எச்சரிக்கை விடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்று குஜராத் பூகம்பம், இரண்டாயிரத்தி இருபது கொரோனா, இரண்டாயிரத்தி பதினைந்து சென்னை வெள்ளம், இரண்டாயிரத்தி நாலு சுனாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சூப்பர் சைக்ளோன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று பூகம்பம், இரண்டாயிரத்தி பதிமூணு உத்தராகண்ட் வெள்ளம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வயநாடு நிலச்சரிவு போன்றவைகள் எல்லாம் ஒரு உதாரணம்தான். இந்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் நாணயங்கள் வெளியிடத் துவங்கின. கடந்த எழுபத்தி நாலு வருடங்களில் பொருளாதார நலிவு காரணமாக நாணயங்களின் உலோகம் வெள்ளியிலிருந்து நிக்கல், நிக்கலிலிருந்து காப்பர் நிக்கல், காப்பர் நிக்கலிலிருந்து பித்தளை, பிறகு அலுமினியம், தற்போது இரும்பில் நாணயங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. ஏன் நாணய உலோகம் மாற்றம் செய்யப்படுகிறது? பணவீக்கம், உற்பத்தி செலவு, செய்கூலி, நிர்வாக செலவு போன்றவைகளை கலந்து நாணய உற்பத்தி செய்யப்படுகின்றன. அதாவது நாணய மதிப்பின் கீழே உற்பத்தி இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாணய வகைகள் சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐம்பது பைசா, ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் போன்ற ஆறு வகையான நாணயங்கள் மக்கள் புழக்கத்தில் உள்ளது. அவைகளில் ஐம்பது பைசா இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடத்திற்கு பிறகு வெளியிடுவதை நிறுத்திவிட்டார்கள். தற்போது ஒரு ரூபாய் மூன்று புள்ளி ஜீரோ ஒன்பது கிராம் எடையில் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் வெளியிடப்படுகிறது. இரண்டு ரூபாய் நாலு புள்ளி ஜீரோ ஏழு கிராம் எடையிலும், ஐந்து ரூபாய் ஆறு புள்ளி எழுபத்தி நாலு கிராம் எடையிலும், பத்து ரூபாய் ஏழு புள்ளி எழுபத்தி நாலு கிராம் எடையிலும், இருபது ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பத்தி நாலு கிராம் எடையிலும் மக்கள் புழக்கத்திற்கு நாணயங்கள் வெளியிடப்படுகின்றன. இவைகளில் ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்திலும், ஐந்து ரூபாய் நிக்கல் பிராஸ் உலோகத்திலும், பத்து ரூபாய் மற்றும் இருபது ரூபாய் பைமெட்டல் உலோகத்திலும் வெளியிடப்படுகின்றன. இந்த பத்து இருபது ரூபாய் வெளிவட்டம் காப்பர் நிக்கல் ஜிக் உலோக கலவை மற்றும் உட்பகுதி காப்பர் ஜிக் நிக்கல் கலவைகள் உருவாக்கப்படுகின்றன. இவைகளின் உலோகங்கள் மதிப்பு, செய்கூலி, நிர்வாகம் உள்ளடக்கிய உருவாக்கமாகும். இந்த நாணயங்களை உருவாக்க அரசு எந்த நாணயத்திற்கு எவ்வளவு செலவு செய்கிறது என்பதை பார்க்கலாம். ஒன்று, ஒரு ரூபாய் உருவாக்க ஒரு ரூபாய் பதினோரு பைசா செலவாகிறது. இரண்டு, இரண்டு ரூபாய் உருவாக்க ஒரு ரூபாய் இருபத்தெட்டு பைசா செலவாகிறது. மூன்று, ஐந்து ரூபாய் உருவாக்க மூன்று ரூபாய் அறுபத்தி ஒன்பது பைசா செலவாகிறது.
நான்கு, பத்து ரூபாய் உருவாக்க ஐந்து ரூபாய் ஐம்பத்து நாலு பைசா செலவாகிறது. ஐந்து, இருபது ரூபாய் உருவாக்க எட்டு ரூபாய் அறுபத்தொன்பது பைசா செலவிடப்படுகிறது. இவைகளில் ஒரு ரூபாய் நாணயம் உருவாக்கத்தில் பதினோரு பைசா நஷ்டத்தில் செல்லுகிறது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு ஒரு ரூபாய் மூடு விழா என்று கேள்விக்குறியாக உள்ளது. நன்றி, வணக்கம்.